மக்களே, இன்று ஒரு பெரிய விஷயம் நடக்குது. சந்திர கிரகணம். இது என்னன்னா, பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல வரும். அப்போ பூமியோட நிழல் சந்திரனுக்கு மேல் விழும். அப்போ சந்திரன் கொஞ்சம் இருண்ட மாதிரி தெரியும்னா, சில நேரத்துல சிவப்பு கலந்த மாதிரி கூட தெரியும். நம்ம கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு. கிரகணம் நேரத்துல சாப்பாடு சாப்பிடக்கூடாது, தண்ணீர் கூட குடிக்க மாட்டாங்க. சமையல் பண்றத, வெட்டி எடுப்பத, முடி ஒத்தப்பதையெல்லாம் அவாய்ட் பண்ணுவாங்க. கர்ப்பிணி பெண்கள் கூட அதிக கவனமா இருக்கணும். வெளியே போகாதீங்க, நேரா சந்திரனை பார்க்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல ஒரு பாசிட்டிவ் சைடும் இருக்கு. ஜபம், மந்திரம் சொல்வது, தியானம் பண்ணுவது ரொம்ப நல்ல நேரம் அப்படின்னு நம்புறாங்க. கிரகணம் முடிஞ்ச உடனே குளிச்சுட்டு வீட்டை சுத்தம் பண்ணி புது சாப்பாடு பண்ணி சாப்பிடுவாங்க. அதனால் மக்களே, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இது ஒரு இயற்கையின் அற்புத நிகழ்ச்சி மாதிரிதான். நம்ம சின்ன ப்ரிகாஷன் ஃபாலோ பண்ணினாலே போதும். இத ஸ்பிரிச்சுவலா யூஸ் பண்ணினா ரொம்ப நல்ல நேரமா இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி மக்களே, வணக்கம்.